Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
உள்நோக்கம் எப்படி இருக்க வேண்டும்? நமக்காக இங்கு யார் இருக்கின்றார்கள் என்று நமக்குள் நாமே ஓர் கேள்வியாக இருப்பதை விட நமக்காக நாம் மட்டும்தான் இருக்கின்றோம் என்று வாழ்வை வாழ வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. நாளை நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்வில் நாலாயிரம் பிரச்சனைகள் என்று வாழ்வது வாழ்க்கையல்ல. இங்கு நாம் எல்லாம் கொடுத்து வாழ்ந்தாலும் அவர்கள் மற்றொன்றிற்காக வாழ்பவராகத்தான் இருக்கிறார்கள். ஆக இங்கு நாம் யாரையும் எதிர்பார்க்காமல் நம்மால் இயன்றவரை நல்லதை செய்து வாழ வேண்டும் என்ற உள்நோக்கம் இருந்தால் போதும். உனக்கு நான், எனக்கு நீ என்பது அன்பின் வரிகள். ஆனால் யாருக்காகவும் யாரும் இல்லை என்பதுதான் அனுபவத்தின் வரிகளாக இருக்கிறது. இதற்கு காரணம், இங்கு மனிதர்கள் தங்களின் வினை வாழ்வை உணராமல் மாயையை உண்மை என்று நம்பி தாங்கள் வாழுகின்ற வாழ்வினில் பிறரை காயப்படுத்தும் உள்நோக்கத்துடன் வாழ்கிறார்கள். புற உலகில் உள்நோக்கம் எதுவுமின்றி கடக்கின்ற போதுதான் நம்முடைய செயல்கள் நமக்கான சுகத்தை அள்ளி கொடுக்கும். உதாரணத்திற்கு, ஓர் பொது இடத்திற்கு நல்லவர்கள், கெட்டவர்கள், புனிதர்கள், பாவிகள், மூடர்கள் என்று பலர் வருவார்கள், போவார்கள். அங்கு நாம் எவரையும் எடை போட்டுக் கொண்டிருக்க மாட்டோம். ஏனெனில் அவர்கள் நமக்காக வரவில்லை. அவர்கள் யாரென்றே நமக்கு தெரியாது. நாம் அவர்களை பற்றி எந்தவித சலனமும் இல்லாமல் அந்த இடத்தில் இருந்து கொண்டிருப்போம். ஆனால் நமக்காக இங்கு வருபவர்கள் எல்லோரும் அவரவர் தேவைக்காக வருகிறார்கள். அதில் சிலர் சிலரை எடை போட்டு அவரவர் தேவைகள், ஆசைகள், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். அதனை சிலரால் செய்ய முடியவில்லை எனில் பிரச்சனை உருவாகிறது. அப்போது விவாதம் செய்தால் கூட அதனை வில்லங்கமாக மாற்றி சண்டையிட்டு வினையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இப்படி நடக்கின்ற பெரும்பாலான சண்டை சச்சரவுகளுக்கு அதனின் காரணங்களை விட சண்டையின் போது அவர்கள் பேசிய வார்த்தைகள்தான் மீண்டும் அவர்களை பேசவிடாமல் தடுத்து விடுகிறது. அதனை சிலர் தாங்கள் செய்ததை சரியென்றும் வாதிடுவார்கள். ஆக கோபத்தின் போது வார்த்தைகளில்தான் நிதானம் தேவை. ஏனெனில் எல்லோரின் கோபமும் தீர்ந்துவிடும். ஆனால் உள்நோக்கமின்றி பேசிய வார்த்தைகள்தான் அவர்கள் பழிகள் சொல்வதற்கு கேடயமாக இருக்கும். நாம் இங்கு பேசுகின்ற போது இது நம்முடைய உரிமை, இது நம்முடைய உடைமை என்று நினைத்து எதையும் நாம் பேசிவிடக்கூடாது. அதுவே நம்மை புரிந்து கொண்டு நடப்பவர்கள் நம்முடைய கோபத்தை பெரிதுபடுத்தி நம்மை எங்குமே தாழ்த்த மாட்டார்கள். மாறாக செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பார்கள். ஆனால் உள்நோக்கத்தோடு வாழ்பவர்கள் நாம் பேசியதை மட்டுமே பெரியதாக்கி நம்மை கொடூரமானவர்கள் போன்று சித்தரித்து நம்மை பதைபதைக்க வைப்பார்கள். புரிதல் இல்லாத இடத்தில் வீசப்படும் சொற்களால் ஏற்படும் விளைவுகளுக்கு வீசுபவர்கள்தான் பொறுப்பு என்று நாம் அமைதியாக இருந்துவிட வேண்டியதுதான். பொதுவாக இங்கு புரியாமல் பிரிந்து சென்றவர்களை விட புரிந்திருந்தும் பிரிந்து சென்றவர்கள்தான் அதிகம். ஆக இங்கு யாவரும் வெவ்வேறு உள்நோக்கம் கொண்ட மனிதர்கள் என்பதை புரிந்து கொண்டு யாரையும் பகைக்காமல் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு விலகிவிடுவதுதான் நல்லது நல்லது. நம்மிடையே பதில்கள் நிறைய இருந்தாலும் புரிதல் அற்றவர்கள் முன்னர் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்த பக்குவமாகும். இன்று பலரும் உணர்ச்சி வசப்பட்டு தன் உணர்வு நிலையை இழந்து மதிப்புடைய இடத்தில் நிற்காமல் மதிப்பற்ற இடத்தில் தங்களை பிணைத்துக் கொள்வார்கள். அவர்களின் உண்மையான பிம்பம் எல்லோருக்கும் தெரியும். அதனை மறைக்க பிறர் மீது பொறாமை வஞ்சம் கொண்டு தங்களின் போலியான கௌரவத்தை தக்க வைக்க நினைப்பார்கள். ஓர் இடத்தில் சிலரை வஞ்சித்தால்தான் பல இடங்களில் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து அவர்கள் வாழ்ந்தாலே போதும். ஆனால் அவர்கள் சண்டையிட்டு ஓலமிடுவார்கள். ஏனெனில் அவர்கள் விருப்பப்படி சுற்றம் அமையவில்லையே என்ற வருத்தத்தால் அவர்கள் சுற்றத்தில் இருப்பவர்களை வஞ்சித்து விடுவார்கள். விதைத்ததுதான் முளைக்கும் என்ற தத்துவம் அவர்களுக்கு புரிவதில்லை. உணர்ச்சி வசப்பட்ட அறிவு தன்னிலிருந்து உலகத்தை காண முற்படுகிறது. அதுவே உணர்வு வசப்பட்ட அறிவானது மாயை உலகத்திலே தன்னை காண்கிறது. உணர்ச்சி வசப்பட்ட அறிவானது தனக்கான அங்கீகாரத்தை தேட முற்பட்டு பணம், பொருள், ஆடம்பரம், பகட்டுக்களையே லட்சியம் என்று விரும்பி அடைந்துவிடும். அதுவே வாழ்வின் உயர்வென்று கருதி தவறான உள்நோக்கத்துடன் வாழ்ந்து அவர்களையும் அறியாமல் ஒரு கட்டத்தில் வீழ்ந்து விடுவார்கள். வினை நீக்க வந்த இந்த வாழ்வில் நம்முடைய சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்து நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய கடமைகளை சிறப்பாக செய்து அறமே சிறந்தது என்று புரிந்து கொண்டு உணர்வுடன் வாழ்ந்தால் நம்முடைய செயல்களில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். வாழ்வும் வசந்தமாக மாறும்.
போலி கௌரவம், வீண் ஜம்பம், வெற்று பிடிவாதம், பெரியோர்களை அவமதித்தல், வீண் சண்டையிடுதல், பிறரை ஆராய்ந்து ஒப்பீடுகள் செய்தல், குழப்பம் விளைவித்தல் போன்ற செயல்கள் பிறர் நிம்மதியை இழக்க காரணமாக இருக்கும் என்பதை உணர்ந்தவர்கள் யார் மீதும் வெறுப்பை உமிழ மாட்டார்கள். அது தனக்குத்தான் இழுக்கு என்பதை உணர்ந்து எங்கும் குறைகள் சொல்ல மாட்டார்கள். பணம், பொருள், வீடு இதெல்லாம் பெரிய கௌரவம் அல்ல. நாம் செய்யும் நல்ல செயல்கள்தான் நமக்கான கௌரவம் என்று வாழ்வார்கள். மேலும் தங்களின் கடமைகளை விரக்தியோடு செய்யாமல் சிறப்புடன் செய்வார்கள். அன்பை பொழிவார்கள். இங்கு எதையும் புரிந்து கொண்டவர்கள் அறிந்து கொண்டவர்களை குழப்பமடைய செய்து விடுவார்கள். ஆனால் எதையும் உணர்ந்து கொண்டவர்கள் எப்பொழுதும் தெளிவாகவே இருப்பார்கள். எதையுமே தெளிவாக செய்துவிட்டு தன் உள்நோக்கத்தினை தன்னை உணரும் பயணமாக ஓர் பயணியாக இந்த வாழ்வை வாழ்வார்கள். ஆக நமக்கான தகுதியை தக்க வைத்திருக்க வேண்டுமெனில் இங்கு நம்மை யார் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும், யார் நம்மை விட்டு விலகிச் சென்றாலும் அறம் சார்ந்த செயல்களை கைவிடாமல் செய்து நம்முடைய பிறவியை நீக்குவது மட்டுமே உள்நோக்கமாக இருக்க வேண்டும். இங்கு நமக்கும் கீழே உள்ளவர் கோடி என்பதை உணர்ந்து நாம் கொண்ட இருப்பில் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்வித்து வாழ்வதுதான் வாழ்க்கைக்கு அழகாகும். ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு துணிந்து கடன்களை பெற்று காலம் முழுவதும் வட்டியை கட்டிக்கொண்டு இருந்த நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. நம்முடைய மனதை நாம் தான் மகிழ்ச்சிக்கு பழக்கப்படுத்த வேண்டும். எல்லா துன்பங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று முடிவு கட்டினால் சாகும் வரையில் யாருமே சிரிக்க முடியாது. நம்மிடம் உள்ள வஞ்சங்கள் மறைந்தாலே நெஞ்சம் மலரும். இங்கு அவரவர் உலகம் வேறு. ஆக நாம் இந்த வாழ்வை கடப்பதற்கு அறம் நிறைந்த வாழ்வைத்தான் வாழ்ந்தாக வேண்டும். தகுந்த சமயத்தில் எல்லா வினைகளும் நம்மை விட்டு அகன்றே தீரும். எல்லோரையும் தனித்துவமாகத்தான் படைத்திருக்கிறது இந்த பேரண்டம். ஒவ்வொருவருக்கும் வேறுபட்ட ஆற்றல் இருக்கின்றது. ஆக நீ நான் என்று யாரிடமும் போட்டி பொறாமைகள் கொண்டு வாதிடாமல், குறைகள் சொல்லாமல், ஒப்பீடுகள் செய்யாமல் விட்டு கொடுத்து நேர்மையுடன் வாழ்வோமாக. ஏதோ இங்கு நாம் படைக்கப்பட்டு வந்துவிடவில்லை. எல்லா உயிரையும் படைத்து அதுவது செய்ய வேண்டியதை திட்டமிட்டு செய்ய வைத்து, எல்லா அனுபவத்தையும் அறிய வைத்து, காரண காரியத்துடன் இயங்க வைத்து, அனைத்தையும் கண்காணித்து பதிவு செய்து வருகிறது இந்த பேரண்டம். இந்த பேரண்டத்தின் உள்நோக்கம் என்ன தெரியுமா?
இங்கு வந்துள்ள யாவரும் தங்களின் மாயையான வினை முடிச்சுக்களை நீக்கி இந்த பேரண்டத்தோடே ஒன்றிவிட வேண்டும் என்பதுதான். அத்தகு பேரண்டத்திற்கு முதலில் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். இங்கு நமக்கு வினையாக வந்தவைகளை உணர்ந்து அதனை நன்றாக அனுபவித்து கடமைகளை சிறப்புறச் செய்து இங்கு அடைவதற்கு ஒன்றுமில்லை என்று உணர்ந்து புரிதலுடன் எந்த எதிர்பார்ப்புமின்றி பேதமின்றி அன்புடன் கருணையுடன் பிறநலன் பேணும் தொண்டுகள் செய்து வினைகள் நீங்கி இயல்பில் இயற்கையோடு ஒன்றி ஒவ்வொருவரும் பேரண்டத்தோடு ஒன்றிவிட வேண்டும். அவ்வளவுதான். ஆக நாம் கடவுளை புறத்தில் தேட வேண்டியதில்லை. நாம் அறத்துடன் பயணித்தாலே நம்முடைய சீவனே உள்முகமாக திரும்பி வாசியை நிலைநிறுத்தும். நம்முடைய சீவனே சிவமாகிவிடும். ஆக இங்கு நாம் எதை செய்தாலும் வினை நீங்குவதற்காக செய்கிறோம் என்பதை உணர்ந்து விருப்பு வெறுப்பற்று வாழ்வதுதான் வாழ்க்கை. வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.